வணக்கம். கோவை Tidal நகரம், தொழில்துறை ராஜதானி. ஆனா இன்னைக்கு இந்த நகரம் ஒரு பெரிய அவமானத்தையும் புறக்கணிப்பையும் சந்திச்சிருக்குது. பிரதமர் மோடி கோவைக்கு வர்ற இந்த நாள்ல மத்திய அரசு கோவை மக்களோட 14 வருஷ கனவை நிராகரித்து விட்டது. கோவையில மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசு ஒப்புதல் மறுக்கப்பட்டுள்ளது. முழு விவரத்தையும் பார்ப்போம். முதல்ல இந்த திட்டத்தோட வரலாற்றை புரிந்து கொள்வோம். இது ஒரு 14 வருஷ காதல் கதை, ஆனா துரதிர்ஷ்டவசமான முடிவு. அதை பார்ப்போமா? 2011 மத்திய அரசு 19 நகரங்களுக்கு மெட்ரோ திட்டம் அறிவிச்சிருக்குது. கோவையும் அதுல இடம் பிடிச்சிருக்குது. 2017 அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி கோவை மெட்ரோவை அறிவிக்கிறாரு. 2021 திமுக ஆட்சியில முதல்வர் ஸ்டாலின் ரூபாய் 6,683 கோடி மதிப்பிலான திட்டத்தை பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாரு. 2024 மத்திய அரசு திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பிவிடுது. 14 வருஷ காத்திருப்பு காணல் நீரா முடிந்து விட்டது. இங்கதான் கோவை மக்களோட கோபம் வெடிக்குது. 2011 கோவையுடன் சேர்ந்து அறிவிக்கப்பட்ட கொச்சி மெட்ரோ இன்னைக்கு சிறப்பா செயல்படுது. புனே மெட்ரோவும் அப்படித்தான். கேள்வி என்னதுன்னா, கோவைக்கு மட்டும் ஏன் இந்த பாகுபாடு? மத்திய அரசோட காரணம் என்ன தெரியுமா? கோவையில மக்கள் தொகை குறைவு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெள்ளை பொய். உண்மையான எண்ணங்களை பார்ப்போமா? கோவையோட மக்கள் தொகை 20 லட்சத்துக்கும் அதிகம். அதே மாதிரி ஆக்ராவோட மக்கள் தொகை 17 லட்சம். அங்க மெட்ரோ ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம போபால்ல மக்கள் தொகை 16 லட்சம். அங்கேயும் மெட்ரோ ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது கோவையை விட மக்கள் தொகை குறைவா இருக்கிற நகரங்களுக்கு மெட்ரோ ஒப்புதல் கிடைச்சிருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டாவது மிகப்பெரிய நகரம் கோவைக்கு மட்டும் மறுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன நேம் சொல்லுவீங்க? இந்த புறக்கணிப்புக்கு கோவை மக்கள் எப்படி பதிலளிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போமா? கோவையில மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்காங்க. மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் நேரடியாகவே சொல்லியிருக்காரு, மோடி அரசு தமிழ்நாட்டை புறக்கணித்துள்ளது. இப்ப இந்த நிராகரிப்போட ராஜதந்திரம் என்ன தெரியுமா?
பிரதமர் மோடி இன்னைக்கு கோவை வர்றாரு. அதே நேரத்துல கோவை மெட்ரோ திட்டத்தை நிராகரிக்கப்படுகிறது. இது ஒரு திட்டமிட்ட அரசியல் செய்தி இல்லையா? இந்த செய்தி தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டோட மேம்பாட்டுக்கு மத்திய அரசு தீவிர முனைப்பு காட்டவில்லை. கோவை மெட்ரோ ஒரு தொழில்துறை நகரின் தேவை மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் அபிமானத்தின் பிரதிநிதி. அதை மத்திய அரசு புறக்கணிக்கிறது. சரி நண்பர்களே, இன்னைக்கு செய்தியை சுருக்கமா பார்ப்போமா? முதல்ல நிராகரிப்பு. கோவை மெட்ரோ திட்டம் மத்திய அரசால் நிராகரிக்கப்பட்டது. ரெண்டாவது முரண்பாடு. கோவையை விட மக்கள் தொகை குறைவான நகரங்களுக்கு மெட்ரோ ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. மூணாவது அவமானம். பிரதமர் வருகை நாளிலேயே இந்த நிராகரிப்பு வந்தது. நாலாவது கண்டனம். கோவை மக்கள் தெருவில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள்.